தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் நினைவலைகள் போற்றும் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. ராஜேஷ் வில்லியம்ஸ் ஆசிரியர், பன்முக நடிகர், பின்னணி குரல் கலைஞர், வரலாற்று சிந்தனையாளர், கம்யூனிசவாதி, பெரியாரிஸ்ட், கைரேகை நிபுணர், ஜோதிட ஆய்வாளர், உணவகம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் என மூச்சு முட்டும் அளவுக்கு சொல்லிக்கொண்டே போகும் எண்ணற்ற திறன்களை தன்னுள் கொண்ட மாபெரும் சாதனையாளர். சினிமா என்ற ஒரு தனி உலகில் பயணித்தாலும் தனக்கென்று ஒழுக்க நெறிமுறைகளை ஏற்படுத்திக் கொண்டு இறுதி வரை அவ்வழியே வாழ்ந்து காட்டிய நேர்மை மிக்க பண்பாளர். ரசிக பெருமக்களாலும் திரை ஆர்வலர்களாலும் நடமாடும் பல்கலைக்கழகம், தகவல் சுரங்கம் என சிறப்பிக்கப்பட்டாலும் பழகுவதில் ஒரு மாமனிதர் என போற்றப்பட்டவர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே உடைய ராஜேஷ் அவர்களின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான இதுவரை பலரும் அறியாத அரிய பல தகவல்களையும், எதனால் எப்படி மறைந்தார், மரணிக்கும் போது நடந்த உண்மை நிகழ்வு யாது உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு தொகுப்பினை சற்று விரிவாக காண்போம். 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதியன்று திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலுள்ள மேலநத்தம் என்ற சிற்றூரை பூர்வீகமாக கொண்ட கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்த OS Williams என்ற அரசு ஊழியருக்கும் லில்லி கிரேஸ் என்ற ஆசிரியைக்கும் பிறந்த செல்ல மகன்தான் ஸ்வாட்ஸ் வில்லியம் என்ற இயற்பெயருடைய ராஜேஷ் ஆவார். இவருடன் சத்தியன் என்ற தம்பியும் தங்கை ஒருவரும் உடன் பிறந்தவர்கள் என அறியப்படுகின்றனர். தம்பி சத்தியன் ஆனவர் அண்ணன் ராஜேஷை போன்று தோற்றத்தில் பிரதிபலிப்பவர் மட்டுமின்றி வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நடிகரும் ஆவார். சிறு வயதிலேயே மிகுந்த கூச்ச சுபாவம் மிக்கவரான ராஜேஷ் அவர்கள் தனது தாயார் பணி செய்த மேலநத்தம் ஊராட்சி பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை இனிதே தொடர்ந்து வந்தார். படிப்பில் முதன்மை மாணவராக மிளிர்ந்து வந்தவர் தாயாரின் வற்புறுத்தல் காரணமாக செய்த செயல் கலை உலக வாழ்விற்கு மடை மாற்றி அச்சாரமிட்டது எனலாம். ஆம், 3ஆம் வகுப்பை மாணவர் ராஜேஷ் அவர்கள் தொட்ட வேளையில் பள்ளியின் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பு ஒன்று தேடி வந்த போது தனது கூச்ச சுபாவத்தினால் அதை முற்றிலும் மறுத்த ராஜேஷ் அவர்கள் தாயார் லில்லி கிரேஸ் அவர்களின் வற்புறுத்தல் மற்றும் 3 மாத நாட்டிய ஒத்திகையின் காரணமாக விழா மேடை ஏறி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு என்ற பாடலுக்கு நடனமாடிய வேளையில் ஒரு கட்டத்தில் நாட்டியத்தை மறந்து பரிதவித்து நிற்க, இதனால் முதல் பரிசை வெல்ல முடியாமல் போகவே அதனால் மனதினுள் தோன்றிய அழுத்தம் ராஜேஷ் அவர்கள் காலம் கடந்தும் சினிமாவில் தோன்றிய போதும் நாட்டியத்தில் சிறப்பிக்க முடியாமல் தான் போனது. இவ்வாறு சிறு வயதில் மனதில் தோன்றிய தோல்வி அழுத்தமானது வளர்ந்து கொண்டே போக இதற்கு வடிகாலாக அப்போது வெளியான மக்கள் திலகம் MGR, நடிகர் திலகம் Sivajiganesan ஆகியோரின் திரைப்படங்களை காண தூண்டியது மட்டுமின்றி MGR போன்று புகழிலும் சிவாஜி கணேசனை போன்று நடிப்பிலும் ஜொலிக்க வேண்டும் என்ற கலைக்கனல் எட்டி பார்க்கத்தான் செய்தது. கலையின் மீது கொண்ட பேரார்வத்தின் காரணமாக கல்வியின் மீது கொண்ட ஆர்வம் படிப்படியாக குறையத்தான் ஆரம்பித்தது. இதன் பேரில் மகனின் கல்வி நிலையை கண்ட பெற்றோரின் கடும் கண்டிப்புடன் வடமதுரை, சின்னமனூர் உள்ளிட்ட இடங்களில் உள்ள பள்ளிகளில் கல்வியை தொடர்ந்த சிறுவன் ராஜேஷுக்கு உடன் படிக்கும் சக மாணவர்களின் படிப்பின் ஆர்வத்தை கண்டவர் தன்னையும் அவ்வாறே மாற்றிக்கொண்டு கல்வியிலேயே தனது முழு கவனத்தையும் செலுத்தலானார். இவ்வாறு வெற்றிகரமாக பள்ளி கல்வியை இனிதே முடித்தவர் பட்டதாரி ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்னை வந்ததுடன் தனது உறவினர்களின் வீட்டில் தங்கி சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இணைந்து BA வரலாறு இளங்கலை படிப்பை தொடர்ந்தவர் அதன் பின்னர் MA முதுகலை பட்ட படிப்பையும் முடித்து பட்டதாரி இளைஞரானார். இதன் பின்னர் எதையும் உடனே கிரகிக்கும் ஆற்றலையும் தான் அறிந்ததை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் சிறந்த குணத்தை இயற்கையிலேயே கொண்டவரான ராஜேஷ் அவர்கள் தனது தாயாரை போன்று ஒரு ஆசிரியர் பணியினை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆசிரியர் பயிற்சியினை சிறப்புடன் முடித்து சென்னை ராயபுரம் மற்றும் புரசைவாக்கத்தில் இயங்கி வந்த செயின்ட் பால் உயர்நிலைப் பள்ளி உள்ளிட்ட கிறிஸ்துவ பள்ளிகளில் கணிதம் மற்றும் வரலாற்று ஆசிரியராக சுமார் 8 மாத காலம் பணி செய்தும் வந்தார். இதனைத் தொடர்ந்து திருவல்லிக்கேணியில் இயங்கி வரும் தி கெல்லட் உயர்நிலை பள்ளியில் சுமார் 7 வருடங்கள் என 1972ஆம் ஆண்டு முதல் ஆரம்பித்த ஆசிரியர் பணியானது 1979ஆம் ஆண்டு வரை நீடித்தது. ஆசிரியர் பணியினை வெற்றிகரமாக தொடர்ந்து வந்த நிலையில் தனது தகப்பனார் வில்லியம்ஸ் அவர்களின் உடன் பிறந்த அக்கா மகன், அதாவது தனது சொந்த அத்தை மகனான இயக்குனர் மகேந்திரன் சென்னையில் ஒரு இயக்குநராக தன்னை வளர்த்து கொள்ள முற்பட்ட வேளையில் அவருடன் இணைந்து கதை விவாதங்களில் ஈடுபட்டு வந்த ராஜேஷ் அவர்களுக்கு மீண்டும் சினிமா கனவு ஆசையானது துளிர்விடத்தான் ஆரம்பித்தது. இதன் பேரில் பள்ளி விடுமுறை நாட்கள் மற்றும் ஓய்வு நேரங்களில் தயாரிப்பு நிறுவனங்களை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தவருக்கு இயக்குனர் சிகரம் KBalachander வடிவில் திரைப்படத்தில் தோன்ற வாய்ப்பும் தேடித்தான் வந்தது.
இதன் பேரில் 1974 வெளியாகவிருந்த அவள் ஒரு தொடர்கதை என்ற திரைப்படத்தில் கமலஹாசன் ஏற்று நடித்த கோபால் என்ற கதாபாத்திரத்திற்கு ராஜேஷ் அவர்கள் முன்னர் ஒப்பந்தம் செய்யப்பட்ட நிலையில் ஏனோ தெரியவில்லை, சில பல காரணங்களால் அவ்வாய்ப்பு பறிபோகவே இறுதியில் குழாயடியில் தண்ணீர் வரவில்லை, தெருக்களில் குப்பை எடுக்கவில்லை என்ற பிரச்சனைகளை முன்வைத்து அதற்கான கையெழுத்து போராட்டம் நடத்தும் இளைஞர்களில் ஒருவராக முகமே தெரியாத வண்ணம் சிறு காட்சியில் தோன்றிவிட்டு போவார் ராஜேஷ் அவர்கள். இவ்வாறு கிடைத்த பெரும் வாய்ப்பும் சிறு காட்சியுடன் பறிபோன நிலையில் இதனைத் தொடர்ந்து பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியாகவிருந்த கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தில் சுதாகரின் கதாநாயகன் வாய்ப்பு கிட்டியும் அதுவும் ஏமாற்றத்தை தர போதுமடா நடிப்பிற்கான முயற்சி என விரக்தியின் உச்சம் தொட்டவர் தானும் தனது அத்தை மகன் மகேந்திரன் போலவே இயக்குனர் அல்லது கதையாசிரியராக மாறிவிடலாம் என்ற எண்ணத்தில் அதற்கான வாய்ப்புகளை தேடி வந்த நிலையில்தான் தனது மானசீக குருவான Sivajiganesan வடிவில் நடிப்பிற்கான வாய்ப்பும் ராஜேஷ் அவர்களை தேடி வரத்தான் செய்தது. 1979 வெளியான Kanni Paruvathile என்ற திரைப்படத்தின் நாயகனாக விஜயகாந்தை தேர்வு செய்திருந்த வேளையில் பாரதி ராஜாவின் ஆலோசனை மற்றும் நடிகர் திலகத்தின் தீவிர ரசிகரான தயாரிப்பாளர் எஸ்.ஏ. ராஜ்கண்ணுவின் பிடிவாதத்தால் அத்திரைப்படத்தின் கதையின் நாயகனாக தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்து தனது கனவை நனவாக்கிக் கொண்டார் ராஜேஷ் அவர்கள். அன்று முதல் தான் மறையும் வரை தன்னுடைய முதல் திரைப்பட பிரவேசத்திற்கு உறுதுணையாக நின்ற தயாரிப்பாளர் எஸ்.ஏ. ராஜ்கண்ணு அவர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் அவருடைய புகைப்படத்தை தனது வீட்டின் உட்புற நுழைவாயிலில் மாட்டி வைத்ததுடன் எஸ்.ஏ. ராஜ்கண்ணு மறையும் வரை அவருக்கு வேண்டிய பல உதவிகளை மேற்கொண்டு ஆகச் சிறந்த நன்றி உள்ளவராக வாழ்ந்தார் ராஜேஷ் அவர்கள். Kanni Paruvathile திரைப்படத்தை தொடர்ந்து தனிமரம், தைப்பொங்கல், வெளிச்சத்துக்கு வாங்க என தொடர் திரைப்படங்களில் தோன்றி நடித்து வந்த ராஜேஷ் அவர்களை குணச்சித்திர இமயமாக்கிய திரைப்படம்தான் கே. பாக்கியராஜின் Andha 7 Naatkal என்ற திரைப்படமாகும். இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த், Bhagyaraj, இயக்குனர் மகேந்திரன் உள்ளிட்டோரின் திரைப்படங்களில் இரண்டாம் நாயகராக தோன்றி வந்த ராஜேஷ் அவர்கள் அவள் ஒரு தொடர்கதையில் வாய்ப்பு தந்து சூழ்நிலையால் அது மறுக்கப்பட்டு கொடுத்த வாக்குறுதியை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்த கே. பாலச்சந்தரால் மீண்டும் புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்க்கப்பட்டார். இதுவரை கதையின் நாயகர் குணச்சித்திர கலைஞராக ராஜேஷை பார்த்து வந்த ரசிகர்களுக்கு வில்லத்தனத்திலும் தன்னால் நடிக்க முடியும் என்ற நிரூபித்த திரைப்படம்தான் பாலச்சந்தர் அவர்களின் Achamillai Achamillai என்ற திரைப்படமாகும். இதன் பின்னர் கடும் வில்லனாக சிறை, அரசியல் வில்லனாக மக்கள் என் பக்கம் உள்ளிட்ட திரைப்படங்களில் மிரட்டிய ராஜேஷ் அவர்கள் எண்ணற்ற ஆன்மீக திரைப்படங்களிலும் தோன்றி தனது நடிப்பின் தனி முத்திரையையும் நன்கு பதித்திருப்பார்.
நடிகர் திலகம் Sivajiganesan முதல் இன்றைய தலைமுறை முன்னணி நாயகர்கள் வரை என 6 தலைமுறை திரை கலைஞர்களுடன் இணைந்து நடித்த பெருமைக்குரியவர் ராஜேஷ் என்பதை மறுக்க இயலாது. 150க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களிலும் தோன்றி அம்மொழி ரசிகர்களையும் கவர்ந்த ராஜேஷ் அவர்கள் சுமார் 20க்கும் மேற்பட்ட சின்னத்திரை தொடர்களிலும் தோன்றி சிறப்பித்தவரும் கூட. இது மட்டுமின்றி பிரபல மலையாள நடிகர்கள் முரளிதரன் பிள்ளை மற்றும் நெடுமுடி வேணுவிற்காக தமிழில் பின்னணி குரல் தந்து தனது மற்றொரு பன்முக திறமையினையும் ராஜேஷ் அவர்கள் நிரூபித்திருப்பார். 10 வயதில் தீய பழக்க வழக்கங்களால் மற்றவர்கள் பாதிக்கப்பட்ட காட்சிகள் பசுமரத்தில் அடித்த ஆணியினை போல் மனதில் பதிந்து நின்றதால் கலை உலக பிரவேசத்திற்கு பின்னரும் அதுபோன்ற பழக்கங்கள் தன்னை தேடி வந்த சூழ்நிலையிலும் கூட அதன் மேல் கொண்ட பெரும் அச்சம் காரணமாக அவற்றை முற்றிலுமாக தவிர்த்து தன்னை ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்கும் ஒழுக்க சீலராகவே இறுதி வரை வாழ்ந்து வந்தார் ராஜேஷ் அவர்கள். சிறு வயதில் கம்யூனிச கொள்கைகளில் நன்கு பயணித்து வந்த தனது தாத்தாவால் கம்யூனிச சித்தாந்தங்களை அறிந்து கொண்ட ராஜேஷ் அவர்கள் பெரியாரின் கொள்கைகளினால் ஈர்க்கப்பட்டவராக வளர்ந்து வந்தார். இதன் பின்னர் தனது அத்தைக்கு ஏற்பட்ட தொடர் நிகழ்வுகளால் ஜோதிடத்தின் மீது பெரும் நம்பிக்கை கொண்டவராக மாறிப்போன ராஜேஷ் அவர்கள் ஜோதிடத்தை நன்கு ஆராய்ந்து அக்கலையில் ஒரு சிறந்த நிபுணராக மாறியதுடன் ஜோதிடம் புரியாத புதிர் என்ற புத்தகத்தையும் எழுதியவராவார். சுமார் 7000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கொண்ட ஒரு பெரும் நூலகத்தை தன் வீட்டில் அமைத்தவரான ராஜேஷ் அவர்கள் ஹாலிவுட் கலைஞர்களின் வாழ்க்கை பயணம் உள்ளிட்ட 9 நூல்களையும் எழுதிய படைப்பாளியும் ஆவார். MGR இன் மீது மிகுந்த பற்று கொண்டவரான ராஜேஷ் அவர்கள் 4 வருட காலம் அவருடைய பேரன்பால் பயணித்தவர். MGR தலைமையில் தனது தங்கையின் திருமணத்தை நடத்தியதுடன் 1985 KK நகரில் அவருடைய முன்னிலையில் ஒரு வீட்டினையும் கட்டி குடிபுகுந்தார். இது மட்டுமின்றி நடிகர்களிலேயே திரைப்பட படப்பிடிப்பிற்காக ஒரு பங்களாவை கட்டி வாடகைக்கு கொடுத்த முதன்மையாளரும் ராஜேஷ் ஆவார். இவ்வாறு MGR இன் நம்பிக்கைக்கு பாத்திரமான ராஜேஷ் அவர்கள் அவருடைய மறைவிற்கு பின்னர் அம்மா VN ஜானகியின் அரசியல் வாழ்விற்கு உறுதுணையாக நின்றார். ஒரு கட்டத்தில் ராஜேஷின் விசுவாசத்தைக் கண்டு வியந்து போன VN Janaki அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் JPRின் ஆதரவு காரணமாக தனக்கு பிடிக்காவிடினும் ரியல் எஸ்டேட் என்ற துறையிலும் தனது உறவினர்களுடன் ஈடுபட்டு வெற்றி கொடி நாட்டினார். இதன் பின்னர் உணவகம் மற்றும் கட்டுமான பணிகள் என ஒரு சிறந்த தொழிலதிபராகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார் ராஜேஷ் அவர்கள். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளையும் உழைப்பு மற்றும் விசுவாசத்தின் எடுத்துக்காட்டாக விளங்கிய ராஜேஷ் அவர்கள் மக்கள் திலகத்திடமிருந்து கலைமாமணி உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்றவராவார்.
நடிகையர் திலகம் Savithri யின் பரம விசிறியான ராஜேஷ் அவர்கள் அவருடைய மரண காலத்தில் Savithri யை பார்க்க பலருக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்ட போதும் அவரை நேரில் பார்த்த பாசத்திற்குரியவர்களில் ஒருவரும் ஆவார். நடிகை Sridevi யின் ரசிகராக விளங்கிய ராஜேஷ் அவர்கள் அதன் பின்னர் நடிகை Simran இன் பரம ரசிகராகவும் மாறித்தான் போனார். 34 வயதை கடந்த நிலையில் திருமண பந்தமின்றி கலை உலகில் பயணித்தவர் தன்னுடைய அக்காவின் மகளும் சிறு வயதில் தான் தூக்கி வளர்த்த சிறுமியும் சமூக சீர்திருத்தவாதியும் திராவிட பாரம்பரிய கொள்கைகளின் தலைவர்களில் ஒருவருமான பட்டுக்கோட்டை டேவிஸ் வனத்திரையாரின் பேத்தியுமான ஜோன் சில்வியா என்பவரை 1983ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதியன்று மணம் புரிந்து கொண்டார். சுமார் 13 வயது வித்தியாசம் ராஜேஷுக்கும் அவரது மனைவி சில்வியாவுக்கும் இருப்பினும் சிறுவயது முதலே ராஜேஷை அவர் மனதளவில் காதலித்து வந்ததால் இத்திருமணம் இனிதே நடைபெற்றது. மேற்கண்ட ஆதர்ஷ தம்பதிகளுக்கு திவ்யா என்ற மகளும் தீபக் என்ற மகனும் உள்ளனர். பிள்ளைகள் இருவரும் கல்வியில் நன்கு மேன்மையுற்ற நிலையில் மகள் திவ்யா அவர்கள் திருமணம் புரிந்து கொண்டு தற்போது தனது குடும்பத்துடன் கனடாவில் வசித்து வருகிறார். மகன் தீபக் அவர்கள் தந்தை ராஜேஷின் கலை வாரிசாக பயணங்கள் தொடர்கின்றன என்ற திரைப்படத்தில் கதையின் நாயகனாக தோன்றி நடித்துள்ளார். ஆனால் இத்திரைப்படம் இன்னும் வெளியாகவில்லை என்று தெரிகிறது. இவ்வாறு இனிய இல்லறம், கலை உலக வாழ்வு, தொழில் அதிபர் என பயணித்து வந்த ராஜேஷ் அவர்களின் மகிழ்ச்சிகரமான வாழ்வை சீர்குலைக்கும் வகையில் ஒரு நிகழ்ச்சிக்காக ராஜேஷ் அவர்கள் மதுரைக்கு சென்றிருந்த வேளையில், அதாவது 2012ஆம் ஆண்டு காதல் மனைவியான ஜோன் சில்வியா அவர்கள் காலமானார். 29 வருட மனவாழ்வு ஒரே நொடியில் ஸ்தம்பித்து போன கால கொடுமையால் பாதிக்கப்பட்ட ராஜேஷ் அவர்கள் அதிலிருந்து மீள பல மாதங்கள் ஆகியது. இதன் பின்னர் பிள்ளைகள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவின் பேரில் மீண்டு வந்த ராஜேஷ் அவர்கள் இதனையடுத்து மீண்டும் கலைத்துறை பயணம், புத்தகங்கள் எழுதுவது, சமூக மற்றும் திரைப்பட நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, யூடியூப் சேனல் ஒன்றில் தான் கடந்து வந்த பாதைகள் மற்றும் ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளராக ஏனையோரையும் பேட்டி கண்டு படு பிஸியாக வலம் வந்த நிலையிலும் அவருள் தனிமை என்ற கொடுமை வாட்டி வதைக்கத்தான் செய்தது எனலாம். சமீபத்தில் வெளிநாடு ஒன்றிற்கு பயணமாக சென்று வந்தவர் மீண்டும் சென்னை வந்த களைப்பில் தனது வீட்டில் சற்று சோர்வாக ஓய்வெடுத்து வந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதியன்று திடீரென ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக பாதிக்கப்பட்ட நிலையில் மகன் தீபக், தம்பி சத்தியன் ஆகியோரின் அரவணைப்பில் உடனே மருத்துவமனை நோக்கி பயணப்பட்ட வேளையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக அதிர்ச்சி அளிக்கும் வகையில் காலமானார் பன்முக திறன்களின் சக்கரவர்த்தி ராஜேஷ் அவர்கள்.
38 வயதில் அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ நிலைக்கு மாறியவர் உடலையும் உயிரையும் பேணி காப்பதில் பெரும் முனைப்பாகவே செயல்பட்டும் வந்தார். மருத்துவம் மற்றும் ஜோதிடத்தில் தான் பெற்ற பயன்களை மற்றவர்களுக்கும் கூறி அவர்களுக்கும் தன்னம்பிக்கை தரும் சாணிக்காக செயல்பட்டு வந்தவர் இன்னும் பல ஆண்டுகள் பயணிப்பார், நல்ல கருத்துக்களை இப்புவியில் விதைப்பார் என பலரும் எண்ணிய வேளையில்தான் ராஜேஷ் அவர்களின் திடீர் மரணம் கலை உலகிற்கு பெரும் இழப்பு மட்டுமின்றி அனைவருக்கும் மாபெரும் அதிர்ச்சியையே ஏற்படுத்தியது. லண்டன் மாநகருக்கு சென்றிருந்த வேளையில் கார்ல் மார்க்சின் சிந்தனைகளால் கவரப்பட்டவரான ராஜேஷ் அவர்கள் அவருடைய கல்லறைக்கு சென்று அஞ்சலி செலுத்தியதுடன் தனக்கும் அதுபோன்றதொரு கல்லறையை கட்டிக்கொள்ள வேண்டும் எண்ணம் அப்போது உதயமானது. இதன் பேரில் சென்னை வந்தவர் தனது 40ஆம் வயதில் கீழ்ப்பாக்கம் கல்லறை தோட்டத்தில் தான் பார்த்த கார்ல் மார்க்சின் கல்லறை போன்று தனக்காகவும் ஒரு கல்லறையை கட்டிக்கொண்டார். தனக்காக கட்டிய கல்லறையில் முதலில் மறைந்த தாயார், பின்னர் மறைந்த தந்தை, அதனைத் தொடர்ந்து மறைந்து போன காதல் மனைவி என ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்பட்ட தொடர் மரணங்களால் நிலைகுலைந்து போன ராஜேஷ் அவர்கள் அக்கல்லறையிலேயே அவர்களை நல்லடக்கம் செய்தார். தற்போது ராஜேஷின் மறைவிற்கு பின்னர் அதே கல்லறையில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டு அவர் மறைவதற்கு முன்னர் தன் கல்லறையில் பொறிக்கப்பட விரும்பிய actor Rajesh the legend book of Tamil cinema என்ற வாசகம் காட்சியளிக்கிறது. மகன் தீபக் அவர்களின் முன்னேற்றத்திற்கு பெரும் பக்கபலமாக இருப்பேன் என கூறிய நிலையில் அடுத்த வாரம் மகனுக்கு நிச்சயதார்த்தம், அதற்கான உடைகள் தேர்வு என பரபரப்பாக செயல்பட்டு வந்த நிலையில்தான் மனிதாபிமானமற்ற காலன் ராஜேஷ் அவர்களை இப்புவி உலகிலிருந்து பறித்து கொண்டதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். தற்போது தாங்கள் அனைவரும் கண்ட ராஜேஷ் அவர்களின் வாழ்க்கை பயணம் நிகழ்ச்சியானது ராஜேஷ் அவர்கள் பத்திரிகை மற்றும் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டு பகிரப்பட்டதாகும். இவ்வாறு ஒரு நடிகராக, பன்முக திறமையாளராக என்ற நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தமிழக ரசிகர்களின் ஒரு சகோதரராக, ஒரு தந்தையாக, ஒரு நல்ல ஆலோசகராக என அவர்தம் மனங்களில் நிறைந்து போன ராஜேஷ் அவர்களின் நினைவலைகளானது இப்புவியில் கலை பயணம் உள்ளவரை அன்னாரது ஞாபக அலைகளையும் பிரவாகித்துக் கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் கலை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு நினைவலைகள் பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.